எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். People do need to understand that what they do affect others, so they they need to be very careful. இது உண்மைதான். மக்கள், நாம் நாம் வாழும் இந்த சமுதாயம் ஒன்றுக்கு ஒன்று இணைக்கப்பட்ட ஒன்று, ஒரு வலைப்பின்னல் போல ஒருவரை ஒருவர் தொடர்ந்து தான் இருப்போம். நாம் செய்யும் எதுவும் பேச்சு செய் நாம் செய்யும் செயலும் பேசும் பேச்சும் அடுத்தவர்களை நிச்சயம் பாதிக்கத்தான் செய்யும். அதில் எந்த அதில் எந்தவித மாற்றமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. எனவே நீங்கள் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அதை கவனத்துடன் செய்யுங்கள் என்கிறது இந்த பொன்மொழி. இந்த பொன்மொழி நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவர்களை நிச்சயமாக பாதிக்கும் என்கிறது இந்த பொன்மொழி. எனவே கவனமாக இருந்து செயல்படுங்கள் என்கிறது இந்த பொன்மொழி. உண்மைதான். ஆம், நமது உலகம் என்பது ஒருவருடன் ஒருவர் பிணைக்கப்பட்ட ஒரு சங்கிலி போல, ஒரு வலைப்பின்னல் போல, ஒருவரை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஒருவர் செய்யும் செயல் அது பக்கத்தில் இருக்கும் அடுத்தவர்களை பாதிக்கும் என்கிறது இந்த பொன்மொழி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.